வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ipl முக்கியமான இடங்களில் வந்துட்டோம். நேற்று குவாலிஃபயர் ஒன்றில் நம்ம வீடியோவில் போட்ட மாதிரி நடக்கலை. நேற்று பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். நம்ம லோக்கல் ஓப்பனர்ஸ் வச்சு சூப்பராக பண்ணிட்டு வர்றாங்க. ஸ்ரேயாஸ் ஐயரோட கேப்டன்ஷிப் எல்லாம் பற்றி பேசியிருந்தோம். பட்டு ராஜா சார் சொன்ன மாதிரி தான் ஆர்சிபி தான் ஜெயிச்சிச்சு. விராட் கோலிக்கு மீண்டும் ஒரு மணிமகுடம், அருமையான ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஆர்சிபி. ஸோ அதை பற்றி இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதோட இன்னைக்கான குவாலிஃபயர் டூ இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அதை பற்றியும் நம்ம பேசுவோம். ஜிடிக்கும் மும்பை இந்தியன்ஸ் கடையில் அதை பற்றியும் நம்ம பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு, அதை பற்றி
ஆமாம் ஜி, ஆனால் நினச்சேன், பட்டு இவ்வளோ மோசமாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. பஞ்சாப் டஃப்பாக இருக்கும்னு நினச்சேன், பட் ரொம்ப ஈஸி வின் பண்ணிட்டாங்க.
ஆ பட்டு நான் என்ன நினைக்கிறேன் ஜி, ஏன்னா இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் மாதிரி அதிரடியான ஆட்டத்தில் ஆடக்கூடிய டீம் எல்லாமே ஒன்றும் மிகப்பெரிய வெற்றிக்கு வருவாங்க, இல்லை மிகப்பெரிய தோல்விக்கு போவாங்க. பட் பஞ்சாப் என்னன்னா அவங்க ஃபார்மேட்டை மாற்றிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரேயாஸும் ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே விளையாடும் போது அவங்களை காமிச்சிட்டே இருக்கும் போதும் அவங்க தொடர்ந்து அட்டாக்கிங் ஷாட் தான் போனாங்க. நூற்றி ஒரு ரன்ல நம்ம ஆல் அவுட் ஆனாலும் அவங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா அவங்க அவங்களோட பிளேயர்ஸ் வந்து ஒம்பது பேருமே அடிச்சு தான் ஆடுறதா பார்த்தாங்களே தவிர அவங்க ஃபார்மேட்டை அந்த சேஞ்ச் பண்ணிக்கல. யாராவது ஒருத்தர் கிளிக் ஆனால் கூட இன்னொரு ஐம்பது ரன் வந்திருந்தா கூட நேற்று நிலமை மாறி இருந்திருக்கும். ஸோ அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஜி, எஸ்ஆர் எஸ்ஆர்ஹெச் மாதிரி தான். எஸ்ஆர்ஹெச்சும் அந்த இதை அவங்க மாற்றவே இல்லை, டெம்ப்ளேட்டை மாற்றவே இல்லை.
ஆமாம்
ஆனால் கடைசியாக ஒரு ரெண்டு மூணு மேட்ச் அவங்களுக்கு அது ஒத்து வச்சுது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மேட்ச் ஒத்து வச்சுது, நடுவில் தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க.
ஆமாம்
அந்த நடுவில் இருக்கிற ஒரு நாலு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக இந்த ரேஸில் இருந்திருப்பாங்க.
ஆமாம். இன்னும் ரெண்டு மூணு மேட்ச்னாவே அவங்க பாயிண்ட்ல மேலே வந்து இப்போவே ஆறாவது ஏழாவது இடம் வந்துட்டாங்க.
ஸோ இப்போ இது இன்டர்நேஷ்னலே பார்த்தீங்கன்னா ஜி, இங்கிலாந்து வந்து இதே டெம்ப்ளேட்டில் தான் ஆடிட்டு இருக்காங்க, அட்டாக்கிங் மோடு.
ஆமாம், அட்டாக்கிங் மோடு தான்.
அது அவங்களுக்கு சில டூரில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, சில டூரில் ஃபெயிலியர் ஆகுது.
ஆமாம் ஆமாம்
பட் அட்டாக்கிங் மோடுன்றது ஒரு நல்ல விஷயந்தான். பட் அது எல்லா டைம்லையும் கை கொடுக்குமான்றது சொல்ல முடியாது.
ஆமாம். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த குவாலிஃபயர் டூ அதாவது எலிமினேட்டர் வரும்போது எலிமினேட்டரில் பஞ்சாப் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மீண்டும் ஃபைனலுக்கு ஆர்சிபியும் இதே பஞ்சாப்பும் தான் மோதுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
என்னோட கணிப்பு அதான் ஜி, ஆர்சிபி பஞ்சாப் தான் வரும். ஏன்னா பஞ்சாப் விட்டு கொடுத்துட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
ஆ
கண்டிப்பாக அந்த அதுக்கு உண்டான டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கோம், அதுக்கு உண்டான ப்ரிப்ரேஷனில் இருப்பாங்க அவங்க கண்டிப்பாக.
ஆமாம், கட்டாயமா.
ரெண்டாவது இதில் யார் வராங்கன்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஜிடியா இல்லை மும்பை இந்தியன்ஸான்றதையும் பார்க்கணும் நம்ம.
ஆமாம், இன்னைக்கு மெயின் டிஸ்கஷனே அதுதான், ஜிடியா மும்பை இந்தியன்ஸா.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மும்பை இந்தியன்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஜி, ஏன்னா ஜிடி பொறுத்தளவுக்கு என்னென்னா குஜராத் டைட்டன்ஸ் பரவாயில்ல எல்லாரும் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு டைட்டன்ஸ் தான் அது பேர் இருந்திருக்கணும்.
ஆமாம்,
ஏறக்கால ஏகப்பட்ட தமிழ்நாடு பிளேயர்ஸை வச்சு தான் விளாண்டாங்க. ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ் கூட இல்லாமல் ஒரு ஒரு மிக ஒரு இந்த அளவுக்கு ஃப குவாலிஃபயர் அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக அவங்க ரேஸ்லேயே இல்லை ஜி. அவங்க எல்லாரோடைய கமாண்டேட்டர்லேருந்து நீங்கள் எல்லாரோடைய கணிப்பும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஜிடியை வந்து ஒரு கன்சிடரே பண்ணல.
யாருமே அது ஜிடியா ஒரு டீம்ல வச்சுக்கல. ஆமாம்,
அவங்க திடீர்னு தான் அவங்க உள்ளே வந்தாங்க. என்னென்னா அந்த டாப் த்ரீ பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது அவங்களுக்கு.
நல்லா ஆடினாங்க.
சாய் சுதர்சன், பட்லரு, கில்லு.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அது முக்கியமாக நம்ம பேசணும். இன்னைக்கு பட்லர் இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். நான் இங்கிலாந்து டியூட்டி போயாச்சு.
அது அவங்களுக்கு பெரிய இழப்பு தான் ஜி.
ஆமாம்
ஏன்னா பட்லர் இல்லாமல் அந்த பொசிஷனில் யாரை வச்சு சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில.
ஆமாம்,
என்னோட கணிப்பு வாஷிங்டன் சுந்தர் அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா ரெண்டு ரெண்டு சான்ஸ், ஒன்று பேட்டிங்கையும் கிளிக் ஆகலாம், அதே சமயத்தில் போலிங்லையும் பர்ஃபார்ம் பண்ணுவாப்புல.
கட்டாயமா. ஆமாம். ம்.
ஸோ வாஷிங்டன் சுந்தருக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி
இப்படி இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ் கூட இல்லாமல், ஒரு பெரிய பவுலர்ஸ் கூட இல்லாமல் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்தியன் டீமில் வழக்கமாக ஆடுற பத்து பேர் அளவுக்கு வச்சுக்குவாங்க, இன்டர்நேஷ்னல் விளையாடுற பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ரெண்டாவது ஜி, கில்லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப்டர் கேப்டன்ஷிப் அனௌன்ஸ்மெண்ட்டு பண்ணப்பறம் பார்த்தீங்கன்னா அவரோட மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் ரெண்டு மேட்ச் தோற்றுருக்காங்க.
ம்.
ஸோ அவர் வந்து அது அவருக்கு பெரிய ஒரு பாரமாக கூட இருக்கலாம். அதை நினச்சிட்டு இருக்காரா இல்லை இதை ஃபோக்கஸ் பண்ணுறாரான்றது எனக்கு தெரியல.
இல்லை, நான் அந்த மாதிரி நினைக்கல ஜி. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் துணை கேப்டன் பண்ணியிருக்காரு, அவங்க இல்லாத டைமில் கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு. இப்போ கூட வந்து இந்திய டீம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு கூட அவரோட சாய் சுதர்சன் டெப்டியாக இருந்தவரை இந்திய டீம் அளவுக்கு ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு ஒரு டீமை டெவலப் பண்ணி கொண்டு வர்றாரு. ஸோ ஆகாஷ்தீப் சிங்கும் செலக்ட் ஆகிருக்காரு. ஸோ இப்படி அவர்னால நிறைய பேர் டெவலப் ஆகி வந்திருக்காங்க. அதனால இது வந்து இன்னுமே இதை நல்லா பண்ணுவதற்கான ஒரு வழி அவருக்கு கிடைச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட அந்த வழக்கமான ஸ்டார் பெர்ஃபார்மர் இல்லாதனால ஏற்பட்ட தோல்வி தான் நினைக்கிறேன் அந்த ரெண்டு.
கண்டிப்பாக அது இருக்கலாம். பட் அவங்க இது இன்னைக்கு எப்படி கரெக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க மிடில் ஆர்டரு ஏற்கனவே ரொம்ப மோசம்.
சுத்தம். ஆமா,
இன்னைக்கு பட்லரும் இல்லைன்ற பட்சத்தில் அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா மும்பையோட போலிங் செம ஸ்ட்ராங்கு.
வா, கட கட கடன்னு போயிடும். இல்லை, நீங்கள் மும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எதையுமே குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றையும் காணாமங்க.
ஆமாம், ஒரு ரெண்டில் பூம்ரா ஃபேஸ் போலிங்னா இன்னொரு பக்கம் சாண்டர் ஸ்பின்னில் போட்டுட்ருக்காரு.
ஆ ஆமாம்,
அன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. அன்றைக்கி லாஸ்ட் மேட்ச் தான் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க ரெண்டு. ஆனால் அன்றைக்கி எல்லாருமே அவங்க அடித்தாங்க. ஸோ அதில் ஒன்றும் பண்ண முடியாது.
போல்ட்டை மறந்துட்டீங்களே ஃபாஸ்ட்டில்.
போட்டு இருக்காரு.
ஆமாம்
ஸோ ஸ்ட்ராங்கான மூ போலிங் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டாஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் ஜி.
அது ஒன்று ஜி. இன்னொன்று ஓப்பனிங்லேருந்தே இவங்க வந்து ஸ்டாரு ஃபுல்லாக ஸ்டார் நிறைஞ்சது தான் மும்பை இந்தியன்ஸு. ஸோ இவங்களுக்கு ஈடாக இன்னைக்கு ஜிடியை வந்து நம்ம கம்பேர் பண்ணுறதே வந்து கொஞ்சம் கஷ்டமா இல்லையா?
கம்பேர் பண்ண முடியாது. பட் ஆனால் அவங்க ஜெயிச்சிருக்காங்களே ஜி, அதை வச்சு நம்ம பார்க்கணும்.
ஆமாம் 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 ஆ ஆமாம்.
ஜெயிச்சிருக்காங்க, இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து அன்னைக்கு டே அவங்களோட டேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக
ம் அதான் நம்ம அப்படி நினைக்கிறோம். இன்னைக்கு அவங்களோட என்ன ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஏழரை மணி வரைக்கும் காத்திருக்கணும்.
கண்டிப்பாக ஜி, கண்டிப்பாக.
ஆமாங்க ஜி.
ஆனால் ஃபைனல் எனக்கு தெரிஞ்சு நம்ம கணிச்ச மாதிரி பஞ்சாப்பும் ஆர்சிபி தான் வருன்றது என்னோட கணிப்பு ஜி.
ஆமாம், இப்போ எலிமினேட்டர் டூவில் இப்போ மும்பை இந்தியன்ஸை தான் நம்ம ச- பார்க்க முடியும்ன்றீங்க.
ஆமாம், மும்பை இந்தியன்ஸ் வந்து வந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு பஞ்சாப் அடுத்த மேட்ச் கண்டிப்பாக அதுக்கு பதிலடி கொடுப்பாங்கன்றது என்னோட கணிப்பு. பார்ப்போம் ஜி, கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் இருக்கு.
ஆமாம், நம்ம தமிழ்நாடு டைட்டன்ஸ்க்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லி, அஹ் இந்திய டீம் செலக்ட் ஆகிருக்கிற சாய் சுதர்சனுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, ஆஹ் இன்னைக்கு ஈவினிங் ஏழரைக்கு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் ஜி.
கண்டிப்பாக ஜி, நீங்கள் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நம்ம அளவுக்காக வெயிட் பண்ணுறோம் ஜி.
ஆமாம்,
நன்றி ஜி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஜி.